அனைவருக்கும் வணக்கம். எப்பவுமே ஒரு வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாத்துறதுக்கு நீதிமன்றம் தான் உத்தரவிடுவாங்க. ஆனா இந்த அஜித்குமாரோட வழக்குல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே பதறிக்கிட்டு இதை சிபிஐக்கு மாத்துறோம்னு சொல்லி அறிவிக்கிறாரு. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் சிபிஐக்கு மாத்திரம்னு உத்தரவிடல. அஜித்குமாருக்கு ஆதரவாக வாதாடிய வழக்கறிஞர் ஹென்றி திபேன் அவர்களும் சிபிஐ விசாரணையை கேட்கல. ஆனால் ஏன் ஸ்டாலின் அவர்கள் இதை சிபிஐக்கு மாத்துறோம்னு சொல்லி ஆளுக்கு முன்னாடி அறிவிச்சாரு? இதற்கு பின்னாடி மிகப்பெரிய அளவிலான ஒரு திட்டம் ஒன்று இருக்கு. அஜித்குமாரோடைய இந்த கொலையில் முக்கிய குற்றவாளியாக நாம பார்க்க வேண்டிய அந்த டெல்லி உயர் அதிகாரியை காப்பாற்றுறதுக்காக தமிழக அரசு இதை சிபிஐக்கு மாத்துறாங்கன்னு சொல்லி அஜித்குமாரினுடைய தரப்பில் வாதாடிய மூத்த வழக்கறிஞர் ஹென்றி திபேன் அவர்கள் பகிரங்கமா சொல்றாரு. கூடவே யார் அந்த உயரதிகாரி அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கிட்டையும் இருந்தாலும் இதுவரைக்கும் இவர்தான் அந்த உயரதிகாரிங்கிற பதிலை யாருமே சொல்லல. ஆனா சவுக்கு சங்கர் அவர்கள் வெளிப்படையா அவரோட பெயரையும் புகைப்படத்தையுமே ஆதாரமா வெளியிட்டாரு. அதை பத்தி இந்த பதிவுல விரிவா பேசுவோம்.
தேவாசீர்வாதத்துக்கு யார் பேசுறான்னு கேளுங்க. எந்த IAS officer டெல்லியிலிருந்து பேசுறாருன்னு கேளுங்க.
டெல்லிக்கும் கனெக்ஷன் இருக்கு.
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், டெல்லியை சார்ந்து இருக்கக்கூடிய கனெக்ஷன் உள்ள சிபிஐ இதை ஒப்படைக்காதீர்கள்.
டெல்லியில் பணியாற்றக்கூடிய ஒரு IAS அதிகாரி, செல்வாக்கு மிக்க IAS அதிகாரி. அந்த IAS அதிகாரியின் பெயர் ஜி லதா.
அஜித்குமார் அவர்கள் என்னோட கார்ல இருந்த 9.5 பவுன் நகையை திருடிட்டாருன்னு சொல்லி நிக்கிதா அவர்கள் நேரடியாக காவல் நிலையத்துக்கு போயிட்டு எழுத்துப்பூர்வமாக எந்த விதமான புகாரும் கொடுக்கல. மாறாக ஒரே ஒரு Phone Call, இந்த மாதிரி என்னோட நகையை திருடிட்டாங்க, இவர் தான் திருடியிருக்காரு, இவரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணி நகையை எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு போயிருக்கு. ஃபோன் மூலியமா யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியில் உள்ள ஒரு அதிகாரிக்கு. ஆரம்பத்தில் தலைமைச் செயலகத்தில் உள்ள ஒரு IAS அதிகாரி அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனால் இப்போ எல்லாருமே டெல்லியில் உள்ள அதிகாரி தான் இதற்கு காரணம்ன்றதை சொல்றாங்க. அஜித்குமார் தரப்பில் வாதாடிய மூத்த வழக்கறிஞர் ஹென்றி திபேன் அவர்களும் அதை ஒத்துக்கிறாரு. டெல்லியில ஒரு அதிகாரி இருக்காங்க, அவர்கிட்ட இருந்து தான் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு. சரி, நேரடியாக அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையத்துக்குலாம் வரல. அது வந்தது டேவிட்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏடிஜிபிக்கு வந்து வந்திருக்கு. அவர் மூலயமா சிவகங்கையினுடைய டிஎஸ்பி சண்முகசுந்தரம் அவர்களுக்கும் வந்திருக்கு. அதுக்கப்புறமா தான் இந்த லோக்கல் ஸ்டேஷன்ல உள்ள ஸ்பெஷல் ஃபோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த கூலிப்படை மாதிரி செயல்பட்ட காவலர்கள் போயிட்டு அஜித்குமாரை கைது பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த வழக்குல வந்து எத்தனை பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னு பாருங்க. இது எல்லாரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய புள்ளியாக நிக்கிதா அவர்கள் இருந்தாலும் அந்த முதல் உத்தரவு அப்படிங்கிறது எங்கிருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா டெல்லியிலிருந்து வந்திருக்கு. அப்ப யார் அந்த உயர் அதிகாரி யார்? ஏன்னா அவர் தான் இதுல முழு முதல் காரணம். அவருடைய அதிகாரத்தை அவர் தவறாக பயன்படுத்தியதனால தான் இங்க ஒரு உயிர் போயிருக்கு. நேரடியாக நிக்கிதா அவர்கள் காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் கொடுத்தாங்கன்னா ஒரு விசாரணை வரும். எங்க நீங்க யாரு, உங்களுடைய பின்புலம் என்ன, நீங்க காரை நகை வச்சிருந்ததுக்கான ஆதாரம் என்ன, இப்படின்னு பல கேள்விகள் கேட்டிருப்பாங்க. அப்ப அந்த இடத்துலயே இந்த வழக்கினுடைய தன்மையே மாறி இருக்கும். அஜித்குமார் கிட்ட விசாரணை போகாமே கூட இருந்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கார்ல நகையே இல்லைங்கிறதான் இப்ப வரக்கூடிய தகவல். அப்படி இல்லைன்னா இந்த பிரச்சனை நிக்கிதாவுக்கு எதிராகவே ஆரம்பத்திலே திரும்பி இருக்கும். அஜித்குமாரின் உயிர் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கும். ஆனால் உத்தரவு அப்படிங்கிறது ஒரு மேலிடத்திலிருந்து வருது அப்படிங்கிறதுனால இங்க கீழ் மட்டத்தில் உள்ள காவலர்கள் ஒரு பதட்டத்துல ஐயா சொல்லிட்டாரு, அம்மா சொல்லிட்டாங்க அப்படிங்கிற பதட்டத்தில் போயிட்டு இவ்வளோ ஆக்ஷன் எடுக்க போய் தான் இங்கே இவ்வளோ சிக்கல். அஜித்குமார் அவர்களே அந்த போலீஸ் அடித்ததை கண்ணு முன்னாடி பார்த்தா அவரோட தம்பி நவீன்குமார் அவர்கள் சொல்ற விஷயம், எங்க அண்ணன் நகை என்கிட்ட இல்லை, நான் திருடலைன்னு சொல்லி கதறாரு. ஆனால் அதை கேட்கவே இல்லை. அவருக்கு தண்ணி கூட கொடுக்காம, அவருக்கு விக்கல் வந்த போது கூட நிற்காம அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல நகையை நான் தான் எடுத்தேன், கோவில் பின்னாடி இருக்குன்னு சொல்லி சொல்லிடுறாரு. காரணம் என்ன? நகையை அவர் தான் எடுத்தாருங்கிறதுனாலயா? கிடையாது. வலி தாங்க முடியல, கொஞ்ச நேரத்துக்கு வந்து ஏதாவது ஒன்று சொல்லி நிறுத்தி வைக்கலாம் அப்படின்றதுக்காக எடுக்காத நகை எடுத்ததா சொல்லி, இல்லாத நகையை கோவிலுக்கு பின்னாடி இருக்கிறதா சொல்லி அந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற மாட்டுக்கொட்டைக்கு போறாங்க. அங்க வச்சு தான் அந்த கொலையே நடக்குது. அங்க வச்சு அடிச்சதுல தான் அவருடைய உயிரும் பிரியுது. அப்ப இப்படி ஒரு முன்முடிவோட போலீஸ் செயல்பட்டதுக்கு பின்னாடி இருந்து உத்தரவு போட்ட அந்த உயர் அதிகாரி யார்? அவர் தாங்க இதுல இருக்கிறதுலே மெயினான கல்பிரிட்டு. நீங்க நல்லா பாருங்க, இந்த நிக்கிதான்றவங்க ஒரு ஃப்ராடு. ஏற்கனவே பல பண மோசடி வழக்கு இருக்கு. இவங்க குடும்பமே சேர்ந்து ஒட்டு மொத்தமா மற்றவங்க கிட்ட அரசு வேலை வாங்கி தருவதா சொல்லி பித்தலாட்டம் பண்ற ஒரு கோஷ்டி. அப்ப நம்ம நேரடியா நிக்கிதா வந்து ஒரு பவர் சென்டர் கிடையாது இந்த இடத்துல. அவங்க வந்து ஒரு ஏமாற்று கும்பல், ஒரு ஃப்ராடு கும்பல். அவங்க வந்து காசுக்காக என்ன வேணாலும் சொல்லுவாங்க, மற்றவங்களை மாட்டி விடுறதுக்காக என்ன வேணாலும் சொல்லுவாங்க. ஆனா அதிகாரம் இருக்கிறவங்க ஜாக்கிரதையா நடந்திருக்க வேண்டுமா இல்லையா? இப்போ நிக்கிதா அவர்கள் வந்து நேரடியாக காவல் நிலையத்துக்கு போயிட்டு அங்க இருந்த 6 ஸ்பெஷல் ஃபோர்ஸ் காவலர்கள் கிட்ட நீங்க அஜித்குமாரை வந்து தேடி பிடிச்சி தோட்டத்தில் கொண்டு போய் கட்டி வச்சு அடிங்க, கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற மாட்டுக்கொட்டைகளை கட்டி வச்சு அடிச்சே கொள்ளுங்க அப்படின்னு உத்தரவு போடலை. உத்தரவு எங்கிருந்து வந்திருக்கு? ஒரு மேலிடத்துல இருந்து வந்திருக்கு. அந்த மேலிடம் தலைமைச் செயலகம்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அது உண்மையிலே டெல்லியிலிருந்து உத்தரவு வந்திருக்கதா இப்போ தகவல். அப்போ டெல்லியிலிருந்து அந்த உத்தரவு தான் இது அத்தனைக்கும் காரணம். அந்த உத்தரவு யார் மூலமாலாம் கடத்தப்பட்டதோ அத்தனை பேரும் சட்டத்தின் முன்னாடி நிறுத்தப்பட வேண்டும். அதுதான் அஜித்குமாருக்கு கிடைக்கக்கூடிய உண்மையான நீதியா இருக்கும். அவங்க குடும்பத்துக்கு நீங்க நிவாரணம் கொடுக்கிறதோ, இந்த கடைசி மட்டத்தில் உள்ள காவல் அதிகாரிகள் வந்து கைது பண்ணி சிறையில் அடைக்கிறதோ உண்மையான தண்டனை கிடையாது. இவர்கள் வெறும் அம்புங்க, இவங்க யார் சொன்னாலும் அடிப்பாங்க. அதான் சொன்னா, ஒரு கூலிப்படை மாதிரி காவலர்கள் செயல்பட்டிருக்காங்க அப்படின்னா கூலிப்படை பணம் வாங்கிட்டு செயல்படுவாங்க, இவர்கள் வந்து உத்தரவு வாங்கிட்டு செயல்படுறாங்க. ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் பெருசா எதுவும் கிடையாது. எது சரி எது தப்புன்னு பார்க்க வேண்டிய இடத்துல இல்ல பார்க்கக்கூடிய அளவுல இவர்கள் இல்லையே. அவர்கள் சொல்றாங்க நம்ம செய்யறோம், ஐயா சொல்றாரு நம்ம பண்றோம் அப்படிங்கிற அடிப்படையில் செயல்பட்டவங்களை கைது பண்ணிட்டு இதுக்கு நாங்க நீதி வாங்கி கொடுத்துட்டோம்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? இப்ப இன்னைக்கு இந்த 5 காவலர்கள் நீங்க கைது பண்ணிருக்கீங்க, இப்ப நாளைக்கு இதே இடத்துக்கு இன்னொருத்தங்க புதுசா வருவாங்க. ஆனா மேல இருக்கிறவங்க மாற போறது இல்லை. அவர்களை மாற்றினால்தான் இந்த வழக்கில் நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். நிக்கிதான்ற பெண்மணி வந்து பொய் கூட சொல்லியிருப்பாங்க, நகையே காணாம போல. ஆனா அஜித்குமாரை பழி வாங்கணும், அதுக்கு காணாம போனதா நமக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பொய் சொல்லுவோம், அந்த இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்துவோம் அப்படின்னு பொய் சொல்லி அஜித்குமார் அவர்களை கொலை பண்ணாங்க அப்படின்னா, ஒரு உயர் அதிகாரியினுடைய உதவியுடன் காவலர்களை ஏவி விட்டு கொலை செய்தது தானே கணக்கு. அப்போ இது கூலிப்படையினுடைய அந்த சிஸ்டம் தானே. கூலிப்படை இப்படி தானே இயங்கும். நம்ம ஒருத்தங்கிட்ட பணம் கொடுப்போம், இவனை கொல்லு அப்படின்னு சொல்லுவோம். அது மாதிரி இவங்க தகவல் கொடுத்து அவனை கொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதை வந்து முழுமையாக எல்லாரும் விசாரிக்கணும்ல. இப்போ நம்ம கூலிப்படையில வந்து ஒரு 5 பேரை நம்ம ஆள் செட் பண்ணி ஒருத்தங்களை அடிச்சு கொல்றோம்னா யார் வந்து கூலிப்படை ஆர்கனைஸ் பண்ணாங்க, யார் பணம் கொடுத்தாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. அப்போ அந்த வகையில் இந்த ஒட்டுமொத்த நெட்வொர்க்கையும் சேர்த்து நம்ம கைது பண்ணணும். சரி, இப்போ நம்ம இந்த பிரச்சனைக்கு வருவோம். சிபிஐக்கு மாற்றினால் என்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுவதே அந்த டெல்லியில் உள்ள உயரதிகாரி தப்பிக்க வைப்பதற்காகத்தான் அப்படின்னு சொல்லப்படுது. காரணம் என்ன அப்படின்னா, சிபிஐ அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்டோடைய ஒரு பாடி. அப்போ அவர்கள் வந்து டெல்லியில் உள்ள இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி எப்படியாச்சும் அந்த முக்கிய உயரதிகாரிகளை தப்பிக்க வைக்க முடியும். இவர்களுக்கு என்னன்னா, அந்த கடைசி மட்டத்தில் உள்ள காவலர்களை எப்படியாவது அடிமாட ஆக்கிடணும், அவர்கள் வந்து பலியாட ஆக்கிடணும். அதுக்காக தான் இந்த செயல்பாடை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த கீழ்மட்டத்தில் உள்ள காவலர்களுடைய மனைவிகள்லாம் வெளியே வந்து போராடுறாங்க, எங்களுடைய கணவர்களை நீங்கள் வந்து இப்போ தண்டிக்காதீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் கொலை செய்தது அவர்களுடைய கைகளால், அவர்களுடைய கைகளிலும் ரத்தக்கரை படிந்துள்ளது. அதனால் அவர்களுக்கான தண்டனை அப்படிங்கிறது கிடைச்சே தீரணும். இருந்தாலும் அவர்கள் தன்னிச்சையாக பண்ணலை, அவர்களுக்கும் அஜித்குமாருக்கும் தனிப்பட்ட பகை கிடையாது. அதனால நம்ம புரிஞ்சுக்கணும். உத்தரவு வருது, உத்தரவை செஞ்சு முடிக்கிறாங்க. ஒரு ரோபோட் மாதிரி ஆட்டின இடத்துல பாயணும் அப்படிங்கிற அடிப்படையில தான் இவர்கள் செயல்பட்டு இருக்காங்க. மனிதத்தன்மை இல்லாமல் செயல்பட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களை செய்ய சொன்னது வேற ஆள் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். இப்போ அந்த நபரை பிடிப்பதற்கு இந்த சிபிஐக்கு மாற்றினால் இதில் அவர் தப்பித்து விடுவாருங்கிறது தான் அஜித்குமாருக்காக வாதாடக்கூடிய வழக்கறிஞர் ஹென்றி திபேன் அவர்களினுடைய வாதம். இது வந்து முழுக்க முழுக்க நம்ம ஏற்றுக்கொள்ளத்தக்க வகையில் தான் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இதே ஒரு மாநிலத்தினுடைய ஒரு சிபிசிஐடியோ இல்லை இங்கே உள்ள எஸ்ஐடியோ வந்து இதை விசாரணை பண்ணாங்க அப்படின்னா, ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் இதை பண்ணாங்க அப்படின்னா, நீதிமன்றத்தினுடைய மேற்பார்வையில் இது நடக்கும். அப்போ அந்த குழுவிற்கு வந்து ஒரு நீதிபதி தலைமையாக இருந்தார் அப்படின்னா, இங்கே உள்ள அமைப்புகளிலிருந்து அந்த டெல்லி அதிகாரி தப்பிப்பது கடினம். ஆனால் டெல்லியில் உள்ள சிபிஐ இடமிருந்து டெல்லியில் உள்ள அதிகாரி தப்பிப்பது எளிது அப்படிங்கிறதுனால இதை சிபிஐக்கு மாத்தாதீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. கடைசி வரைக்கும் இந்த உயரதிகாரி யார் அப்படிங்கிறத பலருமே வந்து சொல்லாமே வச்சிருந்தாங்க. சவுக்கு சங்கர் அவர்கள் தான் அந்த உயரதிகாரியோட பெயரோட சேர்த்து அவங்களோட புகைப்படத்தையும் வந்து வெளியிட்டிருக்காரு. மறுபடியும் நம்ம முதலமைச்சர் அவர்கள்கிட்ட கேட்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஐயா, உங்களோட பேரை சொல்லி பல கோடி பண மோசடி பண்ண ஒரு பெண்மணி நிகிதா. இன்னைக்கு அந்த நிகிதா அவர்கள் டெல்லியில் உள்ள ஒரு IAS அதிகாரி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லி உங்களுடைய மாநிலத்தில் உள்ள ஒரு இளைஞனை பலி கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்க பொறுப்பேற்று கொண்டு செய்ய வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது இந்த நிகிதாவில் தொடங்கி அந்த உயரதிகாரி தொட்டு கீழே உள்ள அனைத்து காவலர்களையும் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வந்து உரிய தண்டனை வாங்கி கொடுக்கணும். தண்டனை அப்படிங்கிறது சஸ்பெண்டோ இல்லை நாங்கள் வந்து ஆயுதப்படைக்கு மாத்திரம் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. காத்திருப்பு பட்டியலுக்கு நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படிலாம் இருக்கக்கூடாது. உரிய தண்டனை இருக்கணும், சிறை தண்டனை இருக்கணும், ஆயுள் தண்டனையா இருக்கணும். அதுதான் வந்து உண்மையான தண்டனை. அந்த ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது அடிமட்ட காவலர்களுக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது. இப்போ நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, சண்முக சுந்தரம், டேவிட்சன், அங்க மேல உள்ள உயர் அதிகாரி IAS, இவர்கள் எல்லாரையுமே நீங்க சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுக்கணும். நன்றி.